Hi friends, இன்றைக்கி வீடியோவில் பதியமான சாமந்தி செடி எப்படி பதியமானதுன்ட்டு அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூச்செடி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது சாமந்தி பூ. இந்த மாதிரி சாமந்தி செடி கூட நீங்கள் வளங்க, சூப்பராக இருக்கும். இது ரொம்ப பேபி பிங்க்கு, லைட் பிங்க்கு, ரொம்ப லைட்டாக இருக்குது. வெள்ளை கிடையாது, ஒயிட் கிடையாது, லைட் பேபி பிங்க். அதாவது இப்போ இந்த பூ பார்த்தா எப்படி இருக்குது அந்த மாதிரி தான். ஆனால் அது வந்து லைட்டாக தெரியுது ரொம்ப. இது கொஞ்சம் பிஸ்கட் கலர் டார்க்காக தெரியும், அது ரொம்ப லைட்டாக தெரியும். இந்த சாமந்தி செடி பாருங்கள், ஏற்கனவே நான் வீடியோ பண்ணியிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் அப்படியே வச்சுருக்கேன். இந்த பூச்செடி வந்து கட்டிங்ஸ் நம்ம வச்சோம். இதெல்லாம் இப்போ நிறைய தளிர் போட்டு நிறைய வருது பாருங்கள். தளிர் நம்ம கொஞ்சம் சின்ன செடியாக தான் கிளை வச்சுருந்தோம். இப்போ நிறைய எல்லாம் பஃபுன்னு வந்தது பாருங்கள். இப்போ இது வந்து இதுவும் கட்டிங்ஸ் வச்சு தான். முக்கியமாக சொல்லணுன்னா இந்த பிளான்ட் பற்றி தான் நான் சொல்லணுன்னு இருக்கேன். எதுக்காகன்னா இப்போ வெயிலில் வச்சா வராதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இது வந்து எப்படின்னா பழைய செம்மண் நல்ல ரோஜா கலர் வரும் பாருங்கள், அந்த செம்மண் தான் கொஞ்ச நாள் வச்சுருந்தேன் அந்த கவர்லேயே. அந்த செம்மண்ணு தான் இந்த தொட்டிக்குள்ளே போட்டு நான் கட்டிங்ஸ் வந்து நட்டு வச்சுருந்தேன், பர்பிள் கலரு. இப்போ இந்த சாமந்தி கிளை வந்து பர்பிள் கலரு கிளை கட் பண்ணிவிட்டு பிரான்ச்சஸ்ஸு நான் இந்த பாட்டில் வச்சுருந்தேன் இந்த செம்மண்ணில். அதாவது மணலெல்லாம் இதில் இல்லை, வெறும் செம்மண்ணே கொஞ்ச நாள் ஆனால் மணல் போல் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு மண் ரெடி ஆனது இது. அதில் நான் கட்டிங்ஸ் வச்சு ஃபுல்லாக வெயிலில் தான் வச்சுருந்தேன். இந்த கட்டிங்ஸே வெயிலில் தான் வச்சுருந்தேன். இதில் வச்சுட்டு, ஏன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு கிளை வைக்கும்போது நம்மளுக்கு வெயிலில் வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் இந்த செடி வந்து அதாவது பிரான்ச்சஸ் நல்லா இருந்ததுன்னா வெயிலுக்கு எதுவுமே ஆகாது. அதே போல் சாயிலெலாம் நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் வெயிலில் வச்சா கூட நீங்கள் எதுவுமே செய்யாது, பிளான்ட்டு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நம் நான் வந்து நிழலில் தான் வச்சுருக்கேன். இந்த பிளான்ட் மட்டும் கொஞ்சம் அங்கேயே மெத மேலேயே நின்றுடுச்சு. மாடியில் ரோஜா செடியில் வச்சுருந்தேன். ஆனால் அது எதுவும் செய்யலைன்னு சொல்லிட்டு நான் அது அதாவது ஒரு ஒரு செடி வந்து ஏற்றுக்கும் அந்த வெயில் கூட அந்த கிளை பிரான்ச்சஸ்ஸு. அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ நல்லா தளிரும் பாருங்கள், இங்கெல்லாம் வருது. ஆ நல்லா கிளை வருது பாருங்கள், இங்கெல்லாம் தளிர் போட்டிருக்கு. இப்போ வந்து இப்போ தான் நான் கொஞ்சம் கீழே இறக்கி கொண்டு வந்துட்டேன், மாடியில் வேணாம்னு சொல்லிட்டு. அதாவது சில டைமில் மேலேயும் வைப்பேன், சில டைமில் கீழே இறக்கியும் வெ வச்சுடுவேன் இந்த பிளான்ட்டுங்கெல்லாம். ஏன்னா நம்ம டைம்க்கு ஏற்ற மாதிரி செடி எப்படி இருக்குது பார்த்துக்கிட்டு நம்ம மாற்றி மாற்றி இடம் வைக்கணும். எப்பவுமே சாமந்தி செடி நீங்கள் வளர்த்தீங்கன்னா ரொம்ப பெருசில் வைக்காமல் பாட்டு சின்ன சைஸில் வச்சுட்டு நீங்கள் நிறைய பிரான்ச்சஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கணும். அதாவது நான் இந்த தொட்டியை மாற்றணும்னு சொல்லலை, இதில் நிறைய பிரான்ச்சஸ் வரும். நான் அப்படி தான் முன்னெல்லாம் நான் வச்சுருந்தேன் பெரிய தொட்டிலலாம். இப்போ இதில் பிரான்ச்சஸ் வரும், இதெல்லாம் நான் கிள்ளி பெரிய தொட்டியில் அப்படியே வச்சிடுறது.
அது போல் வைக்கும்போது உங்களுக்கு நிறைய வரும். ஃபஸ்ட்டு சாமந்தி செடி காப்பாற்றணும், அதுக்கப்புறம் தான் பெரிய தொட்டியில் இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் செடி கொஞ்சம் நிழலில் வைக்கிறதுனால கொஞ்சம் பெருசில் தான் இந்த வாட்டி வச்சேன். இருந்தாலும் நான் வந்து இந்த பாட்டில் தான், இந்த சைஸ் பாட்டிலெல்லாம் வச்சுடுவேன். இந்த சைஸ் பாட்டில் கூட நான் வச்சுடுவேன் கிளை. ஏன்னா நம்ம சின்ன சின்ன பாட்டிலனா இடம் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதுலேயே கூட நம்ம பிரான்ச்சஸ் எடுக்கலாம் வச்சு, அதாவது கட்டிங்ஸ் பண்ணி கட் பண்ணிவிட்டு கிளை வேர் வர வைக்கிறதுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பிளான்ட் பாருங்கள், இதுக்கு வந்து நான் தேங்காய் நாரெல்லாம் போட்டு, அதாவது வீட்டுக்கு தேங்காய் வாங்கினா கூட நீங்கள் வந்து அந்த குடிமி தேங்காய் மேலே நாரெலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து வச்சிருந்து கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி நல்லா நசுக்கிட்டு, அதாவது கொஞ்சம் கல்லில் கூட நீங்கள் கொஞ்சம் அடிக்கணும். அதாவது கல்லில் நசுக்கிட்டு கூட நீங்கள் போடலாம். இல்லை சிசரில் கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு நல்லா பிரிச்சுட்டு அந்த தேங்காய் நாரும் மண் அது போல் சேர்த்துட்டு, நீங்கள் மணல் கூட இல்லைன்னா கூட பரவாயில்ல, மண்ணில் கூட தேங்காய் நார் மட்டுமே கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ ரொம்ப தண்ணி விடக்கூடாது பாட்டில், அதுவும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ நான் இந்த பாட்டுக்கு வந்து அதிகமாக தண்ணி விட மாட்டேன். இந்த தொட்டி கூட நான் தண்ணி விட்டுருவேன். ஆனால் இந்த தொட்டியில் வந்து நான் தேங்காய் நார் யூஸ் பண்ணதுனால அதிகமாக தண்ணி விடல. நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டுமே தண்ணி ஊற்றிங்கன்னா போதும். மேலுக்கு மட்டும் பிளெயின் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன். இப்போ நீங்கள் சாமந்தி கிளை வந்து கட் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் நிழலில் தான் வைக்கணும். அந்த ஏன்னா சில டைமில் ஒவ்வொரு கிளை பிழைக்கும், ஒவ்வொரு கிளை பிழைக்காது. அதனால இது நிறைய செடியில் இருக்கும்போது இது கட் பண்ணிவிட்டு நான் வச்சுருந்தேன். வெயிலில் தான் தாங்கி வேர் பிடிச்சி நல்லா தான் வளர்ந்துது. நீங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் ஒன் வீக் கழிச்சிட்டு நீங்கள் வைக்கலாம். வச்ச உடனே வெயிலில் வைக்காமல் அப்படி வச்சிங்கன்னா சாமந்தி கிளை வந்து வேர் வந்து ரூட் நல்லா ஃபாஸ்ட்டாகவே வரும். அதுக்காக சொல்கிறேன் நான். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வெயில் காமிச்சிட்டு இடம் மாற்றி வச்சுக்கலாம், அப்படியும் செய்யலாம். நீங்கள் வச்ச பிரான்ச்சஸ் சொல்கிறேன் நான். இப்போ வேர் வந்தவுடனே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு எடுத்து இடம் மாற்றி வைக்கணும். அதே சமயத்தில் செடிக்கு என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர்னால் டீ தூள் தண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம், ஃபாஸ்ட்டாக வளரும், பசுமையாக கூட செடி வளரும். இந்த புதுசாக நம்ம நட்டிருக்கிறோம், இந்த செடிக்கு வந்து நம்ம டென் டேஸ் கழிச்சு எரு கொடுக்கலாம். என்ன கொடுக்கறதுன்னா கொஞ்சமாக டீ தூள், அதாவது ஒரு பாட்டுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், ஒரு அரை ஸ்பூனு டீ தூள் புதுசு, கொஞ்சமாக வந்து ரெண்டு வாழைப்பழம் தூள், கொஞ்சம் ஆலோவேரா அதுவும் கொஞ்சமாக போட்டுட்டு மிக்சி கப்பில் நீங்கள் அரைச்சிட்டு இந்த டீ தூளோட நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். அதாவது டீ தூள் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆறின உடனே நீங்கள் இந்த ஆலோவேராவும் வாழைப்பழம் தூள் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நிறைய தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் கொடுக்கணும். தண்ணி எப்படி எந்த அளவுனா, இப்போ ஒரு பங்கு டீ தூள் தண்ணி எடுக்கிறீங்க, இதெல்லாம் சேர்த்த மிக்சிங் வந்து ஒரு அஞ்சு பங்கு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் கொடுக்கலாம். அப்போ சூப்பராக சாமந்தி செடி வளரும். நம்ம வச்ச பிரான்ச்சஸ் எல்லாம் கூட புது இப்போ புது கிளை நீங்கள் வைக்கிறீங்க, வேர் வந்தோடனே நான் சொன்னதெல்லாம் கொடுத்தீங்கன்னா புது செடிக்காக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம இப்போ தான் ரூட் வந்த பிளான்ட்டும் சரி கட்டிங்ஸ்க்கு அந்த செடியும் கூட நல்லா வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.